ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் ஹாசி தமிழ் பரமேஸ்வரி. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அக்கா எனக்கு லைவ் வீடியோ எப்படி போடுறதுன்னு தெரியல, லைவ் ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோன்னா நடுவில் வந்து ப்ளஸ் சிம்பிள் குறி இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா நாலு ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதில் வந்து மூணாவதாக இருக்கிறதுல கோ லைவ் அப்படிங்கிறது இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். சைடில் வந்து அந்த ரொட்டேட் குறி மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா வந்து காமிக்கும். நம்ம எந்த கேமரா வேணுங்கிறத வச்சுக்கலாம். அடுத்து வந்து டைட்டில் வந்து நம்ம என்ன டைட்டில் வந்து லைவில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து டைட்டில் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து கீழே வந்து அப்படியே வந்தோம் அப்படின்னா விசிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் வந்து பப்ளிக்கில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்லிஸ்டடில் இருந்துச்சு அப்படின்னா பப்ளிக்கில் வந்து மாற்றிக்கோங்க. அடுத்து வந்து கீழே வந்தோம் அப்படின்னா ஆடியன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து எஸ் it's made for கிட்ஸ்ன்னு இருக்கும். இல்லைனா no it's not made for கிட்ஸ்ன்னு ரெண்டு இருக்கும். இதில் வந்து no it's not made for kids வந்து நான் கொடுத்துக்கிறேன். அது மாதிரி கொடுத்துக்கோங்க எதுங்கிறத செலக்ட் பண்ணி. அடுத்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம என்ன வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்ன இதை பற்றி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து வெளியே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே அப்படியே கொஞ்சமாக நம்ம வந்து கீழே வந்தோம் அப்படின்னா லொக்கேஷன் காமிக்குது இல்லையா, லொக்கேஷனில் வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத லொக்கேஷனை வந்து அதில் வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்தியாவில் இருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இந்தியா வந்து நான் கொடுத்துக்கிறேன். இந்தியா கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அலோ சேட் இருக்கும், அதை வந்து அலோ பண்ணிக்கோங்க. கீழே வந்து மானிசேஷன் எனபிள் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். எனபிள் ஆயிடுச்சுன்னா எனபிள் மானிசேஷன் சொல்லி கொடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே நம்ம வந்து வெளியே வந்துக்கலாம். வெளியே வந்ததும் வந்து நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி இருக்கு இல்லையா, நல்லா வந்து ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆனோன்னே மேலே வந்து அந்த பென்சில் குறி மாதிரி இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா டேக் தம்ப்நெயில்னு சொல்லி காமிக்கும். இல்லைனா அப்லோட் தம்ப்நெயில் காமிக்கும். நீங்கள் வந்து டேக் தம்ப்நெயில் கொடுத்தோம் அப்படின்னா உடனே வந்து கிளிப்பை வந்து தம்ப்நெயிலில் வரும். இல்லை எனக்கு வந்து அப்லோட் பண்ணி வச்சிருந்த தம்ப்நெயில்லாம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்து கீழே அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா அப்லோட் தம்ப்நெயில் வந்து வந்துடும். அதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் இருக்குல்ல கோ லைவ், அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா லைவ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.